அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சொத்து பிரிக்கலாம் வாங்க என்ற தலைப்பிலே என்ற பாடத்திலே அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய அந்த செய்தி என்னவென்றால், வசியத் என்ற வார்த்தையும் நம் சமூகத்தின் அறியாமையும். ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. சொத்து பிரிப்பதற்கு முன்னால் நாம் செய்யக்கூடிய முதல் தவறை பார்த்தோம். அல்லாஹ் அல்லாதவர்கள் பிரிக்கிறதா எனது முதல் தவறு. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானோ அதுபடி பிரிக்கிறது கிடையாது. இரண்டாவது தவறு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, யாருடைய சொத்தோ அவர் உயிரோடு இருக்கும்போது என்ன செய்யறது, அவர் கண்ணு முன்னாடியே பிரிச்சிடுறது. இது இரண்டாவது மிகப்பெரிய தவறு என்று பார்த்தோம். மூன்றாவதாக நாம் செய்யக்கூடிய அந்த தவறு என்னவென்றால், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மூன்றாவது தவறு வசியத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பது. வசியத்துங்கிறத கண்டுகொள்ளலைங்கிறது மட்டும் கிடையாது. எந்த அளவிற்கு என்றால், வசியத் என்றால் என்னவென்றே நம்மிலே பலருக்கு தெரியாது. வசியத்தினா என்ன செய்யும் நம்ம சமூகம், கிலோ எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அல்லாஹ் குரானிலே 4 இடங்களிலே சொல்லுகின்றான். வசியத்துக்கு பின்னாடிதான் நீங்க என்ன செய்யணும், சொத்தை பிரிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றானே, இந்த வசியத் என்றால் என்னவென்று நமக்கு தெரியாது. நம்முடைய சமூகம் நாம் எப்படி இருக்கின்றோம், பல்வேறுபட்ட மசாயில்களிலே நமக்கு மத்தியிலே பிரிந்திருக்கின்றோம். இது செய்யலாமா, அது செய்யக்கூடாதா, அதை அப்படித்தான் செய்ய வேண்டும், இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் பேசுகின்றோம். அதை பற்றி ஆதாரங்களை எல்லாம் சொல்றோம், தரமான ஆதாரம் சொல்லுவோம். சின்ன பையன் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கேட்டா கூட புகாரில வருது, திருமதியில் வருகின்றது என்றெல்லாம் அழுத்தமாக சின்ன சின்ன ஹதீசுகளுக்கெல்லாம் விளக்கம் சொல்லக்கூடிய அளவிற்கு என்று மக்கள் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வசியத் என்பது ஒவ்வொரு மனிதனிடத்திலேயும் அவனுடைய உயிரை போன்று தன்னுடைய பாக்கெட்ல இருக்கணுங்கிறது யாருக்குமே தெரியல. அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு நம்மிலே இல்லை, அது சம்பந்தமான ஒரு பேச்சு இல்லை, அது சம்பந்தமான ஒரு அப்டேட் இல்லை இன்னைக்கு. ஆனால் இந்த வசியத் என்பதை பற்றிய ஒரு அறியாமையிலே நம்முடைய சமூகம் என்று உழண்டு கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். முதல்ல யாருக்கெல்லாம் வசியத்து அப்படின்னு ஒண்ணு தெரியுமோ அவர்கள் என்ன செய்வதில்லை, அதை கண்டுகொள்வது கிடையாது. இரண்டாவதாக நம்முடைய முஸ்லீம் சமூகத்திலே வசியத் என்றால் என்னவென்றே பலருக்கு தெரியாது. வசியத் என்றால் என்ன, அதற்கு தமிழிலே என்ன அர்த்தம்? மரண சாசனம், மரணத்திற்குரிய வசியத், புரியுதா? அந்த மரண சாசனத்தை என்ன எழுதணும், அதுல கொடுக்கல் வாங்கலை எழுத வேண்டும். நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்து ஆக வேண்டும் என்று இருக்கும் பட்சத்திலே அதை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு பேப்பர் நம்மள்ட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பா கிடையாது. எல்லாருடைய பாக்கெட்டையும் பாருங்க. இப்போ உங்கள்கிட்ட வசியத் ரெக்கார்டை யாரெல்லாம் பாக்குறீங்களோ அவர்கள் எல்லாம் பாருங்கள், உங்களிடம் வசியத் நாமா இருக்கின்றதா? கண்டிப்பா இருக்காது. யார்ட்டையுமே என்ன இல்லை, கிடையாது. இந்த அளவிற்கு அந்த விஷயத்திலே நாம் பின்தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த மாதிரி ஒரு வசியத் நம்ம பாக்கெட்ல இருக்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி தான் நம்ம தூங்கணும். நம்ம பாக்கெட்ல வசியத் நாமா இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் என்ன செய்யணும், நாம் தூங்க வேண்டும். ஏன்? நம்முடைய உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். உமர் இப்னு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஷெரீஃபிலே 2738வது ஹதீஸ் என்ன செய்யுது வருது. என்ன சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? மா ஹக்க இம்ரை முஸ்லிமின், எந்த முஸ்லிமானவர்களுக்கும் உரிமை கிடையாது. லஹு ஷைஉன், யாருக்கு என்ன இல்லை, உரிமையே இல்லைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்னா 2 இரவுகள் அவங்களுடைய கையில வசியத் நாமா இல்லாமல், மரண சாசனம் இல்லாமல் 2 இரவுகள் தங்குவது அவர்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்லுகின்றார்கள். எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. நாம் எப்படி இருக்கின்றோம்? ஒரு முஸ்லீம்னு ஒருத்தன் இருந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அவனிடத்திலே மரண சாசனம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார். ஏன் இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஏன் இதை சொல்றாங்க? நம்ம திடீர்னு போயிடுவோம், அப்படிதானே? நம்ம உடம்புல உயிர் இருப்பதை விட வசியத் நாமா நம்மிடத்திலே, மரண சாசனம் நம்மிடத்துல இருக்கிறது ரொம்ப முக்கியம். உயிர் கூட உடம்புல இல்லாம போயிடலாம். ஏன்னா மரண சாசனம் இல்லை என்றால் அது யார் எழுதுவா? நம்முடைய மரண சாசனத்தை இன்னொருத்தரா எழுத முடியும்? கண்டிப்பாக முடியாது. நம்முடைய மரண சாசனத்தை நம்ம தான் என்ன செய்யணும், எழுதி வைக்கணும். கண்டிப்பா அதை என்ன செய்யணும், பாக்கெட்டில் கண்டிப்பா வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. திடீர்னு மூத்தா போயிடுறோம். மூத்தா போயிட்டா நமக்கு யாருக்கு என்ன கொடுக்கணும், யார் நமக்கு என்ன தர வேண்டும், அதே போன்று என்னென்ன கடமைகள் நமக்கு இருக்கின்றது, இந்தந்த வேலை இருக்கும், இந்தந்த கடமைகள் இருக்கும், இது எல்லாம் நாம் செய்யவில்லை என்றால் என்ன ஆகும் அப்படின்னா எதிராளி பாதிக்கப்படுவார்கள். இப்படிப்பட்ட விஷயங்களை ஒரு பேப்பர்ல பக்காவா எழுதி வைத்துக் கொள்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸ்ல நல்ல கவனி, என்ன சொல்றாங்க? மா ஹக்கு இம்ரை முஸ்லிமின், எந்த முஸ்லீமுக்கும் உரிமை இல்லை என்று சொல்லுகின்றார். அவனுக்கு உரிமையே கிடையாது. என்ன உரிமை கிடையாது? அவன் என்ன செய்யறானோ, என்ன செய்ய வேண்டுமோ, அவனுக்கு என்ன வர வேண்டுமோ, அவனிடமிருந்து என்ன போக வேண்டுமோ அதை எழுதி வைக்காமல் இருப்பதற்கு அவனுக்கு உரிமை கிடையாது. மாஹக்கு உரிமை கிடையாது என்று சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய பூமி தானே இது. அல்லாஹ்வுடைய பூமியில வசியத் நாமா இல்லாம, மரண சாசனம் இல்லாமல் ஒரு முஸ்லீம் தங்குவதற்கு உரிமை கிடையாது. அப்படி எடுத்துக்கொள்ளலாம் அந்த ஹதீஸ. கட்டாயம் இது ஃபரது, நம்முடைய மறுமையை பாழாக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப நம்ம எப்படி எந்த அளவுக்கு சொல்றாங்க, லஹு ஷைஉன், இந்த ஷைஉன் என்ற வார்த்தையில் வரக்கூடிய தன்வீன் இருக்கின்றது இல்லையா, அன்னி இன்னொன்னு, இது தக்லீலை குறிக்கின்றது. சின்ன விஷயமா இருந்தாலும் எழுதி வச்சுக்கோ. ஒரு டீ கடைக்காரனுக்கு 30 ரூபா கொடுக்கணும், நைட்டு சில்லறை இல்ல, எழுது.
நீ நைட்டு இறந்துடலாம், நாளை காலையில் உன் மகன் பார்ப்பான், ஐயோ எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய இந்த டீ கடைக்காரருக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கும், நாம 30 ரூபா கொடுக்கணும் வாப்பா எழுதி வச்சிருக்காங்களே என்று அந்த 30 ரூபாயை அவர் ஒப்படைப்பார். லஹு ஷைஉன், எத்தனை 2 இரவுகள் தங்குவதற்கு அவனுக்கு உரிமை கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்றால் எந்த அளவிற்கு முக்கியமான ஒரு விஷயம் என்று பாருங்கள். எபீத்து என்றால் இரவு தங்குதல். இரவு என்ன செய்ய முடியாது, அவன் படுக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? படுப்பதற்கு முன்னால், தூக்கத்திற்கு முன்னால் என்னுடைய வசியத் எழுதப்பட்டிருக்கின்றதா, நான் யாருக்கு கொடுக்கணும் அது எழுதியிருக்கிறேனா? சரி கொடுத்துட்டேன், 10,000 ரூபாய் நேற்று கொடுக்க வேண்டியிருந்துச்சு, 2,000 ரூபாய் கழிச்சு என்ன செய்யறது, எழுதி வைத்துக் கொள்வது, 8,000 தான் கொடுக்கணும் என்று எழுதி வைத்துக் கொள்வது. இப்படி நாம் செய்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டாயப்படுத்தி இருக்கின்றார்கள் என்றால் இந்த வசியத் என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று என்பதை நாம் பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இதை பற்றி அல்லாஹு தாலா திரு குர்ஆனிலே 4 இடங்களிலே கூறுகின்றான். 4வது அத்தியாயம் 11வது வசனம் 4 இடங்களிலே கூறுகின்றான். மிம்பாதி வசியத்தின் யூசி பிஹா உதை, வசியத்துக்கு பின்னாடி தான் நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய சொத்தின் பக்கமே வர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எந்த அளவிற்கு முக்கியமானது, எந்த அளவிற்கு தேவையானது வசியத். கசப்பு மாத்துறதுக்கு முன்னாடி ஒருத்தர் மூத்தாயிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, மையத்து கிடக்குது, நான் தான் இப்ப மூத்தா போயிட்டேன், மையத்து கிடக்குது, ஏன்னா கசப்பு மாத்தணும். கசப்பு மாத்துறதுக்கு முன்னாடியே என்னுடைய பாக்கெட்ல இந்த சமூகம் முதல்ல எதை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க வசியத்தை தான் செக் பண்ணணும். என்ன வசியத்தை எழுதி வச்சிருக்கிறாரு, பாக்கெட்ல என்ன இருக்குது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஒருவன் உறங்குவதற்கு முன்னால் தன்னுடைய மரண சாசனம் இருக்கின்றதா என்கிறது பார்க்கணும். கையில மொபைல் போன் இருக்குதோ இல்லையோ, கையில வாட்ச் கட்டுறமோ இல்லையோ, செப்பல் போடுறமோ இல்லையோ, எப்ப போனாலும் ஒரு முஸ்லீம் பார்க்க வேண்டிய விஷயம், வெளியே போனாலும் வெளியூருக்கு போனாலும் வெளிநாட்டுக்கு வந்தாலும் எங்கே போனாலும் என்னுடைய பாக்கெட்ல வசியத்து இருக்கான். மரணித்தவர்கள், ஒருத்தர் மரணிச்சிட்டார், அப்ப அங்க சுத்தி இருக்கக்கூடியவர்கள் எதை பார்க்க வேண்டும்? அவரை கசப்பு மாத்துறதுக்கு முன்னாடி சட்டையை கலத்தி தூக்கி வீசிடக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. என்ன செய்யணும்? அவருடைய பாக்கெட்ல என்ன எழுதி வச்சிருக்காருங்கிறத பார்க்கணும். மரணம் சாசனம் என்பது நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு அருட்கொடை, ஒரு கிஃப்ட். அதை நாம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க மிகப்பெரிய தவறுகளுக்கு நாம் ஆளாகி விடுவோம். ஒன்று, நாம எழுதி வைக்கிறோம், நமக்கு தர வேண்டியதுங்க, வர வேண்டிய ஒரு விஷயத்தை நாம எழுதி வைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் அநியாயம் இழைத்து விடுவோம், கஷ்டம் கொடுத்துருவோம். அவங்களுடைய சொத்து தானே அது. நம்ம மரணிச்சதுக்கு முன்னாடி அது யாருடைய சொத்து? நம்முடைய சந்ததிகளுடைய சொத்து தானே. அவருடைய இம்மை அங்க பாழாயிரும்.
அசால்ட்டா நீ கொடுத்துருப்பீங்க 50,000 ரூபா, நாளைக்கு வாங்கிக்கலாம்னு நினைப்பீங்க. அந்த 50,000 ரூபா தான் உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையே இருக்கும். வாங்கினவன் போயிடுவான், அல்லது அவன் மறந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 50,000 ரூபாயில உங்க பிள்ளை என்ன செய்யலாம்? ஏதாவது ஒரு வியாபாரத்தை செய்து பிழைத்துக் கொள்ளலாம். அப்ப அந்த காசு அவனுக்கு போய் சேரலன்னா அவனுடைய இம்மை வீணாகிவிடும். மத்தவங்க தரணும், உங்களுக்கு மத்தவங்க தரணும். இதை நீங்க என்ன செய்யணும்? உங்க சந்ததிகளுக்காக எழுதி வைக்கணும். நீங்க கொடுக்கணும். நீங்க கொடுக்கக்கூடியதை எழுதி வைக்கவில்லை என்றால் உங்களுடைய மறுமை வீணாகிவிடும். நீங்க கொடுக்கறதை எழுதலைன்னா உங்க மறுமை வீணாயிரும். ஏன்? உங்க நன்மையை பூரா அவன் தூக்கிட்டு போயிடுவான். 50,000 ஒருத்தர் கொடுக்கணும்னு எழுதி, எங்க வாப்பா ஒண்ணுமே சொல்லலையேன்றோம் புள்ள. அப்படிதானே? ஒன்றும் சொல்லலையே ஜி, நீங்களா வந்து சொல்றீங்க, எப்படி தர முடியும்? வாப்பாட்ட ஏதாவது எழுதி வாங்கியிருக்கீங்களா? நிறைய பேர் நம்ம எழுதியா வாங்குறோம், கைமாத்து கொடுக்கறதெல்லாம் கிடையாது. ஒரு நோட்டு எழுதி வச்சுக்கணும்ல, அது எழுதி வாங்கணும். அதான் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்லயே பெரிய வசனம் அதான், இதா தாதா என்று பிதைன் பெரிய வசனம். அதை செய்யணும். அதை நம்ம செய்யறோமா? செய்யறது கிடையாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நாம் நம்ம யாருக்கு கொடுக்கணுமோ அதை எழுதி வச்சு நம்ம மறுமையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதை போன்று நமக்கு யார் தர வேண்டுமோ அதை எழுதி வைத்து நம்முடைய சமூகத்தினுடைய, நம்முடைய சந்ததிகளுடைய இம்மையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஆக வசியத்து எழுதக்கூடிய அந்த கலாச்சாரத்தை இன்னைக்கே, இப்பவே, இன்று இரவே நீங்கள் அனைவரும் எழுதி கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே அதை எப்படி எழுதுவது என்பதை பற்றி பார்ப்போம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.